நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள், அதாவது பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைக்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகள், உங்களுடைய ராசியின் அமைப்பு, சூரிய பகவானுடைய சஞ்சாரம், இதையெல்லாம் வைத்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது, குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பண வரவு எப்படி இருக்கும், கடன் தொல்லைகளெல்லாம் நீங்குமா அப்படின்ற மாதிரி இதுவரை இந்த காலகட்டத்தில் உங்களை பற்றியோ உங்களுடைய குடும்பத்தை பற்றியோ பண வரவை பற்றியோ கடன் தொல்லைகளை பற்றியோ யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் எதிர்பாராத திருப்பம் யோகம் உங்களுக்காக காத்திருக்கிறது, அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுடைய தனுசு ராசிக்கு எட்டாவது இடத்துல சஞ்சரிக்கின்றார். இதனால் அப்பாவுடன் சில சச்சரவு ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். கோபமான பேச்சுகளை தவிர்த்து விட வேண்டும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகளில் கவனம் தேவை. யாருக்கும் கடன் கொடுத்துடாதீங்க. நீண்ட நாள் ஆசைகளெல்லாம் நிறைவேறப் போகின்றது. லாபம் அதிகரிக்கும். சுக்கிரன் பகவான் ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்றார். கடவுள் அருள் அதிகரித்து சிறப்பான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகின்றது. சேமித்து வைப்பதில் தேனீக்களை போலவும் செலவழிப்பதில் ஒட்டகத்தை போலவும் குணமுடையவர்கள்தான் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள். சரி எனப்பட்டதையே செய்வீங்க. சகதியில் கல்லை விட்டெறிந்தா அது தன் மேலதான் தெரிக்கும் என்பதை உணர்ந்த நீங்க கெட்ட நண்பர்களை அறவே ஒதுக்கிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் விஸ்வரூபம் எடுக்க போறீங்க. எதிர்பார்த்து காத்திருந்த தொகை கைக்கு வந்துடும். எந்த காரியத்தை தொட்டாலும் ஆரம்பம் நன்றாக இருந்தது, ஆனால் முடிவுகள் மோசமாக இருந்ததே அப்படின்ற நிலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறிவிடும். பிள்ளைகளால் கவலைகளும் செலவுகளும் வந்த நிலையும் மாறி இனி அவர்களால் மரியாதை கூடிவிடும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். வீடு மனையெல்லாம் வாங்குவீங்க. சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களின் நட்பும் கிடைத்துவிடும். கௌரவ பதவிகளும் தேடி வரும். சில பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுத்து வெற்றி காண்பீங்க. குழப்பங்கள் எல்லாம் நீங்கி குடும்பத்தில் அமைதி பிறக்கும். கிரக பிரவேசம், திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகளெல்லாம் நல்லபடியாக நடக்கும். தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகப் போகின்றது. பிள்ளைகளால் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு கூடிவிடும்.
அவர்களுடைய சாதனைகள் மிகவும் உயர்வாக பேசப்படும். மகளுக்கு வெகு நாட்களாக தேடி அலைந்த வரன் பார்க்கும் படலம் இப்போது முடிந்து நல்ல மணமகன் அமைவார். அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துங்க, இல்லைனா பிரச்சனை தான். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சொந்த ஊரில் மதிப்பு மரியாதையெல்லாம் கூடிவிடும். தாயாரின் உடல் நலம் சீராகிவிடும். பழைய உறவினர்கள் தேடி வந்து பேசுவாங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அளவாக பேசி பழகுங்க. குடும்ப பிரச்சனைகளை அடுத்தவர்களிடம் சொல்வதை நிறுத்தினா இந்த காலகட்டத்தில் நன்மை உண்டாகும். கர்ப்பிணிகள் அதிக பாரம் சுமக்கக்கூடாது. வாகன ஓட்டிகள் அதிக எச்சரிக்கையோட வாகனத்தில் போகணும். சாலையை கடக்கும்போது அலைபேசியில் பேசிக்கொண்டும் பாட்டு கேட்டுக்கொண்டும் செல்வதை தவிர்க்க வேண்டும். இல்லைனா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக பெரும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கொண்டு போய் விட்டுடும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் இறங்கலாம். புதிய படிப்பு படிப்பதிலையும் ஆர்வம் வரும். வேலை இல்லாதவர்களுக்கு கை நிறைய சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்கும். தாய்மாமன் வகையில் உதவிகள் கிடைச்சிடும். பாதியில் முடங்கி கிடந்த வீடு கட்டும் பணியும் முழுமையடையும். மூத்த சகோதரர் சகோதரிகளுடன் இருந்து வந்த பனிப்போர் நீங்கி பாசமழை பொழிவாங்க. கடன் பிரச்சனைகளெல்லாம் கட்டுக்குள்ளார வரும். வீண் டென்ஷன், விரயம், ஏமாற்றம், மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் வந்து நீங்கும். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டிய நிலையும் வரலாம். கணவன் மனைவிக்குள்ளார சந்தேகம், வீண் விவாதங்கள் எல்லாம் வந்து போகும். பண தட்டுப்பாட்டை சாமர்த்தியமாக சமாளிச்சிடுவீங்க. உறவினர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பாங்க. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் வழக்கறிஞரை மாற்றுவீங்க. சிலருடைய நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீங்க. ஆன்மீக சிந்தனை, பொது அறிவு, யோகா, தியானம் இவற்றில் ஈடுபாடு அதிகரிச்சிடும். யாருக்காகவும் பைனான்ஸில் பணம் வாங்கி தராதீங்க. அரசு காரியங்கள் தாமதமாகத்தான் முடியும். உங்களின் கையெழுத்து இட்ட வங்கி காசோலையும் சொத்து பத்திரத்தையும் மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. வீடு வாங்கும்போது சொத்துக்குரிய தாய் பத்திரத்தை கேட்டு வாங்குங்க. சில காரியங்களை போராடி முடிக்க வேண்டியிருக்கும். சந்தேக புத்தியால் நல்லவர்களை இழக்க வேண்டிய நிலையும் வரலாம். கவனமாக இருங்க. வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிச்சிட்டும். சனி பகவானால சனி பகவான் வக்ர நிலையில இருப்பதால சில சவாலான காரியங்களையும் சாதாரணமாக முடிப்பீங்க. ஆனால் எளிமையான முடிய வேண்டிய காரியம் கூட கொஞ்சம் இழுத்தடிக்கும். அனுபவ அறிவை பயன்படுத்தி சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. வேற்று மதத்தினர் உங்களுக்கு உதவுவாங்க. வழக்கால் பணம் வரும். எதிர்பார்த்த விலைக்கு பழைய சொத்தை விற்பீங்க.
வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சொந்த இடத்துக்கு கடையை மாற்றுவீங்க. போட்டியாளர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அதிரடியாக செயல்படுவீங்க. தள்ளிப்போன வியாபார வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். பெரிய நிறுவனங்களுடன் கூட்டு முயற்சியில் இறங்கி அதிக லாபம் ஈட்டுவீங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, ஷேர், சிமெண்ட், செங்கல், உணவு வகைகளால் பெரும் பணம் சம்பாதிப்பீங்க. உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா அதிகாரிகளால் பந்தாடப்பட்ட நிலையெல்லாம் மாறிவிடும். செல்வாக்கு இருந்தும் நீங்கள் விரும்பிய இடம் மாறாமல், அதாவது இடமாற்றம் கிடைக்காமல் திண்டாடிய நிலையெல்லாம் இனி மாறிவிடும். புது சலுகைகள், சம்பள உயர்வெல்லாம் உண்டாக்கிடும். மேல் அதிகாரியிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாம் விலகி நட்புறவாடுவீங்க. உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அதிகரிச்சிடும். உங்களின் குறிக்கோள்களை நிறைவேற்றுவதற்காக வசதி வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற மிகவும் சிரமப்பட வேண்டிய ஒரு நிலையும் உருவாகலாம். அதனால் யாருக்கும் எந்த வாக்குறுதியும் அளிக்காமல் இருப்பது தான் நல்லது. அடுத்தவருக்கு செய்யும் உதவிகள் சில நேரத்தில் உங்களுக்கு எதிராகவே மாறலாம். கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் பழைய பாக்கிகள் வசூலாவது சற்று ஆறுதலை கொடுக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். மேல் அதிகாரிகள் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மன மகிழ்ச்சி ஏற்பட அனுசரித்து போங்க. பிள்ளைகளின் கல்வியில் கவனம் செலுத்துவது நன்மையை கொடுக்கும். வழக்கு விவகாரங்களில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. பெண்களாக இருந்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் காலதாமதம் உண்டாகும். சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும். பண வரத்து தாமதப்படும். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்து நாலு, அதாவது ஆடி மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள்ளார நீங்கள் நினைத்தது உங்களுடைய ராசி அதிபதியால் நடக்கப் போகின்றது. போட்டிகள், பொறாமைகள், எதிரிகளின் தொல்லையெல்லாம் ஒழியப் போகின்றது. நீங்கள் இருக்கும் இடத்துல நீங்கள் தான் ராஜாவாக வலம் வர போகிறீங்க. குழந்தைகளுடைய பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை செலுத்துவீங்க. அவங்களால பேரையும் புகழையும் பெற போறீங்க. புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் உண்டாக போகின்றது. இந்த காலகட்டத்தில் மாணவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் கல்வியில் மிக பெரும் வெற்றியை பெற போறீங்க. சக மாணவர்களுடன் பார்த்து பழகுங்க. உங்களுக்கே துரோகம் செய்ய காத்திருக்காங்க. முருகனை வணங்கி வர உங்களுடைய கஷ்டங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உண்டாகிவிடும்.
சரபேஸ்வரரை சென்று வணங்குங்க. உங்களுக்கு அதாவது காது கேளாதவர்கள், வாய் பேச இயலாதவர்களுக்கு உதவுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நொடியில் விலகும். கடன் தொல்லைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகளாக இருக்கின்றது. எதை செய்ய நினைத்தாலும், தொழில் தொடங்க நினைத்தாலும் இந்த கிழமைகளில் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட தினங்கள் என்று பார்க்கும்போது ஆடி மாதம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, முப்பது, முப்பத்தொன்று இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்களாக இருக்கின்றது. எதை எப்போ செய்யணும், உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசியில் பிறந்த அனைவருக்குமே ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைக்குள்ளார என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ இந்த பதிவு நிச்சயம் உதவும்.